ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, லோன் உங்களுக்கு அப்ரூவ் ஆகலை, கேட்ட இடத்துல உதவி கேட்ட இடத்துல கடன் கொடுக்காம இருந்திருப்பாங்க, உதவி கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் கேட்ட இடத்துல கடனும் கேட்ட இடத்துல உதவியும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஜாஸ்தியாகவே அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ வேலை குறிக்கிற இடம் ஆறாம் இடம், கடனை குறிக்கிற இடம் ஆறாம் இடம். இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி ஹெல்த்தில் நம்ம பாருங்கள், சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ கொஞ்சம் மருத்துவ செலவெல்லாம் வந்துட்டு போகும். ஏதோ ஒன்று உங்களுக்கு ஏதோ ஒன்று தலைவலிக்கிறது, கை கால் மூட்டு வலி இருந்தால் சரி, இல்லை பல்லு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இல்லை ஐ ப்ராப்ளம், கண் பிரச்சனை, ஏதோ ஒரு நீங்கள் மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி உங்களுக்கு வரும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு உங்களுக்கு போயிருக்கிறதுனால ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி குறிக்கிற இடம். அப்போ அந்த இடத்துல ராசிநாதன் சொந்த வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? மற்றபடி வேலைக்கு உண்டான அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். 11ஆம் இடத்துல எல்லாம் சனி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, அபாரமான அமைப்பு. 11ஆம் இடத்துல சனி இருந்து 10ஆம் இடத்துல